லைவ் இன் கான்செப்ட் மதுரையில் இருக்குதுன்னு சொல்லி என்னை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டு ஏன்னா மதுரையில் ஒரு இன் கான்சர்ட் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை அது நம்ம தம்பி ஹாரிஸ் அவர்கள் எனக்கு அந்த அற்புதமான வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு அதனால் ப்ரெஸ் மீட்டிங்காக வந்தேன் அதாவது மொத்தம் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பேர் ஆர்கெஸ்ட்ரா வர மொத்தம் பிரம்மாண்டமான கான்சர்ட்னு சொல்லுவாங்கல்ல அது போல் ஒரு அறுபது பேர் கிட்டத்தட்ட எல்லாரும் வரும் இங்கே எங்களுடைய இசைக்குழுவில் வந்து மனோ அவர்கள் பாடுகிறார்கள் நல்லா பிரசித்தி பெற்ற மனோ பாடுகிற மனோ பாடுறாங்க அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடுறாங்க அப்புறம் அஜய் கிருஷ்ணா பிரியா ஜர்சன் அக்ஷயா ஸ்ருதி தேவு நானு சபேஷ் முரளி ஸ்ரீகாந்த் தேவா இது போல பாடகரெல்லாம் பாட இருக்கிறோம் மதுரமணில் எனக்கு ஒரு விசேஷம்னா எப்பவுமே கல்லழகர் ஆற்றுல இறங்கும்போது வாராறு வாராறு அழகர் வாரார்ன்ற ஒரு பாட்டு எங்கள் பிரசித்தி பெற்றது அது நான் செஞ்ச பாக்கியன்னு சொல்லலாம் எவ்வளோ மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த மினாஷ் அம்பாளுக்கு ஈஸ்வரருக்கும் அழகருக்கும் இந்த அற்புதமான பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க இந்த படத்தில் இந்த பாட்டு வேணும்னு சொல்லி என் அருவியர் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் வந்து இந்த பாட்டை வந்து வேற ஒரு சிங்கர் பாடணுன்னு டைரக்டர் சொல்லும்போது விஜயகாந்த் சார் வந்து இல்லை தேவானனை பாடின நல்லாயிருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்த கேப்டன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படி இப்படி ஒரு பிரம்மாண்டமான ப்ரோக்ராம் மதுரையில் நல்ல பேரும் புகழும் வாங்கணுன்ற ஒரு ஆசை தான் எங்களுக்கு எல்லாருக்கும் அதனால் தான் எல்லாம் ஒரு பத்து நாளாக ரிஹர்சல் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னும் ஃபைனல் ரிஹர்சல் பதினைஞ்சி பதினாறு அங்கே சென்னையில் நடக்க இருக்குது எல்லோரும் நீங்கள்லாம் வந்து எனக்கு ஆதரவு தரணும் அதுவும் நீங்கள் கை தான் எங்களுக்கு தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் வந்து என் வீட்டு கதவை தட்டுவாங்க அதை நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நீங்கள் தான் முக்கியம் என் அன்பு நெஞ்சங்கள் மக்கள் தான் மக்கள் தான் முக்கியம் எல்லாரும் குடும்பத்தோடு வரணும் நண்பர்களோடு வரணும் அப்படி ஒரு உங்களுக்காக அந்த சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் நல்ல ரிகர்சல் பண்ணி நல்ல பாடலாம் பண்ணி எல்லாரும் இங்கே வரோம் நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும் அதே போல் அந்த மதுரையில் திருவிழாவில் பாடுற அந்த மது வாராறு வாராறு அழகர் வாராறு பாட்டை இந்த மண்ணில் நான் பாடணும் அப்படின்ற ஆசையை அன்னைக்கு நான் நிறைவேற்றி மேடையில் நான் அந்த பாட்டை நான் பாடப்போகிறேன் வாராறு வாராரு அழகர் வர பாட்டை பாட போகிறேன் நீங்கள் எல்லாரும் வந்து நம்ம ப்ரோக்ராமை கலந்துக்கிட்டு எனக்கு ஒரு நல்ல தேவை வாங்கி கொடுக்கணும் அவ்வளோ அவசியம் தேங்க் நன்றி நன்றி சமீப காலமா இந்த திரைப்படங்கள் விழாவாக இருக்கட்டும் இல்ல நடிகர்கள் வரக்கூடிய விழாக்களில் இந்த கூட்ட நெரிசலில் முதட்டிகள் ஏற்படும் சில சமாளங்கள் ஏற்படுது இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா அந்த அல்லூர்ஜன் அதில் கூட ஒரு பிரச்சனையாக இருக்கு இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து இந்த கூட்ட நெரிசல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு அந்த நடிகர் மீது வழக்கு கூட வருதுன்றத எப்படி பார்த்தீங்கன்னா ஏன்னால் இது வந்து அவர் எதாக்கமாக வந்தோ அது இது எதுங்களா அல்லோர்ஜூன் புஷ்பா ஆசிக்கலாம் அது எனக்கு அது இது தெ தெரியல எனக்கு நடிகர்கள் மேலே பண்ணுறதுன்னு தெரியல அவங்க வந்தாங்க இவர் நடிச்சார் இது அப்படி நிறைய நடந்திருக்கு சம்பவங்கள் இதுக்கு முன்னே நிறைய நடந்திருக்கு அதை நம்மளே பெரிய மனசு பண்ணி அது சமாதானம் பண்ணிக்கணும் வேற வழியே இல்லை யார் மேலே யார் கூட்டுறன்னு யாரும் சொல்ல முடியாது இந்த மாதிரி வழக்குகள்

மீண்டும் அவருடைய நினைவதற்கான வாய்ப்புகள் அது அது அற்புதமான கொஸ்டின் நான் சூப்பர் ஸ்டாரை வந்து நிறைய தடவை சந்தர்ப்பம் அவரோட மீட் பண்ணி எந்த ஃபாரின் கண்ட்ரிக்கு போனாலும் அவர் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவருடைய பிளஸ்ஸிங் வாங்கிட்டு தான் நான் இப்போ கூட அமெரிக்காவுக்கு சாபியமாக போயிட்டு வந்தேன் அதை பற்றி நான் அவர்கிட்ட இது வரைக்கும் நான் பேசினதில்லை இவ்வளோ வருஷமாச்சு இல்லையா அதை பற்றியே நான் பேச மாட்டேன் எனக்கு சில சந்தர்ப்பங்கள் எனக்கு அவர் மனசுக்குள்ள தேவாவுக்கு இசை கொடுக்கணும் மியூசிக் கொடுக்கணும்னு ஆசை இருந்தால் கூட அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் எப்படியோ தெரியல அதை தெரியாமல் நானும் நான் அவரை கேட்க மாட்டேன் அவரும் கேட்க மாட்டேன் அவரும் அவருக்கும் ஆசை இருக்கும் பட் அது சுச்சுவேஷன் எப்படினு தெரியல அதனால நான் சைலண்டாக இருந்தேன் கண்டிப்பாக ஐயோ ஐயோ என்னையோ ஒன்று ஆசை இருக்காதா இருக்கும் அந்த ஆதங்கம் இருக்கும் அதாவது இவ்வளோ படம் பண்ணியிருக்கேன் இப்போவும் சூப்பர் ஸ்டார் படத்தை பற்றி தான் நான் அப்போ அவர் படம் இன்னொரு படம் பண்ணணும்னு ஆசை என்ன கண்டிப்பாக ஆசை இருக்கும் அந்த ஆசை கூடிய சீக்கிரம் நிறைவேறும்னு நினைக்கிறேன் பார்க்கலாம் நான் ஒரு படத்தை எடுத்து வெவ்வேறு மொழிகள் இதனால வந்து இந்த ப்ரொடக்ஷன்ல வேலை பார்க்குறாங்க இந்த ஷூட்டிங்ல வேலை பார்க்குறவங்களோ அதை தாண்டி வந்து இந்த பாடகருக்கு ஒரு சிலருக்காக அவங்களுக்கு ஒரு சில சிரமங்களை ஏற்படுத்துறது சிரமங்கள்ல பேன் இண்டியான்னா இப்போ நான் ஒரு தமிழில் பண்றேன் தமிழில் பண்றேன்னா தெலுங்கில் பண்ணும்போது தெலுங்கு சிங்கர் வந்து தெலுங்குல பாடி அது அவங்களுக்கு வருமானம் வருதே எல்லாருக்கும் ஒரே மொழியில் பண்றதை விட பேன் இண்டியான்னா யாருமே ஃப்ரீயா பாடுறதில்ல ஃப்ரீயா மியூசிக் நாங்களும் பண்றதில்ல

இப்ப இப்ப எல்லாம் நடக்கலை ஏன்னா நான் காமெடியை ஒரு விஷயம் சொல்றேன் என்ன கூட கேட்பாங்க என்ன சார் நிறைய பாட்டு இப்படியெல்லாம் வந்திருக்கேன் அப்படின்னாங்க நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன் இது மாதிரி யூடியூபு அதெல்லாம் பிற்காலத்தில் வரோம்னு எங்களுக்கு தெரியாதே கொண்டு வருவாங்க டைரக்டர் கொண்டு வருவார் தயாரிப்பாளர் கொண்டு வருவாங்க ஒரு சீடி கொண்டு வருவாங்க சார் இந்த மியூசிக் நல்லா இருக்கு இந்த பாட்டு நல்லா இருக்கு கொஞ்சம் போடுறீங்களான்னா நாங்கள் செய்வோம் ஏன்னா அந்த நேரத்தில் நான் வந்து இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் போங்கப்பா அப்படின்னு சொல்ல முடியாது நான் ஒரு நல்ல பேரோடு இருக்கிறேன் யாரையும் வருத்துக்க மாட்டேன் நான் பண்ணுறேன் சார் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னும்போது எங்களுக்கு தெ எனக்கு தெரியாது பின்னாடி ஒரு இதெல்லாம் வரும் யூடியூப் வரும் அதில் பார்த்தா இந்த மியூசிக்கு அங்கே வரும் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அவங்க கேட்டதை பண்ணி கொடுத்துருவோம் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் ஒரு படம் கந்தசஷ்டி கவசம் பாட்டு பண்ணியிருந்தேன் சூரியன் ஒரு படத்தில் அது எப்படின்னா காக்க காக்க கனகல் கேட்க பாட்டை பதினெட்டு வயசுன்னு ஒரு சாங் வரும் அது எப்படின்னா எனக்கு கதை விளக்கம் சொல்லுவாங்க இல்லையா இந்த பாட்டு எந்த இடத்துல வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா டைரக்டர் அப்போ சொல்லும்பொழுது சார் இது மாதிரி சரத்குமார் வந்து ஒரு கிரிமினலை பிடிக்கிறதுக்காக மொட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஒரு வில்லேஜ் அந்த பக்கம் காட்டுக்குள்ளே போகிறாரு காட்டுக்குள்ளே போகும்போது அங்கே யார் வில்லனோ அவங்க பொண்ணையே இவர் லவ் பண்ணுறார் ரோஜா ரோஜாவை லவ் பண்ணார் அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டார் பொண்ணோட அப்பா ஒத்துக்க மாட்டார் மனோரமா நடத்தி வைப்பாங்க அந்த கல்யாணத்தை ஒரு குடிசையில் இருக்கிற ஆட்சி வந்து நடத்தி வைப்பாங்க கல்யாணத்தை சரத்குமாருக்கும் ரோஜாவுக்கும் கல்யாணம் நடக்கும் அந்த குடிசை திண்ணையில் சரத்குமார் உட்காந்துக்கிட்டு கல்யாணம் முடிஞ்ச பிறகு முதல் ராத்திரி அன்று இவர் ஒரு டிரான்சிஸ்டரில் பாட்டு கேட்டுட்ருப்பார் அவங்க சொன்ன கதையை சொல்கிறவங்க கிட்ட இருந்தாங்க பவித்ரன் சங்கர் எல்லாம் அசிஸ்டன் டைரக்டர் இருந்தாங்க ஒரு கந்த சஷ்டி கவசம் கேட்டுக்கிட்டு இருக்காரு யாரு சரோத் தான் சரத்குமார் கேட்டுக்கிட்டு அப்போ ரோஜா அந்த உள்ளே எட்டி பார்த்து என்ன இந்த நேரத்தில் போயிட்டு கந்த சஷ்டி கவசம் பாடிக்கிட்டு இருக்க பாயா நான் உள்ளே பாடுறோம் பாரு கந்த சஷ்டி காசுன்னு உள்ள பிடிச்சி இழுத்தவொடனே அந்த ரெண்டு லைனை நான் பாட்டை வைக்கணும் கந்த சஷ்டி பாடுறோம் வாடணுன்னு பதி நெட் அந்த ரெண்டு லைன் அப்புறம் தான் ரணு மிசி மாறிடும் படம் நாம் பார்க்கும்போது இந்த டைலாக்கு கந்த சஷ்டி எதுவுமே இல்லை எடுத்தவுடனே பாட்டு பதி நெட் ஏ தேவா சஷ்டி காப்பி அடிச்சா நாங்கள் நான் கே ஏன் சார் இந்த கதையெல்லாம் சொன்னீங்களே ஏன் படத்தில் காணோன்னு இல்லை நிறைய புட்டேஜ் அதிகமாகிடுச்சு அதனால் அதெல்லாம் கட் பண்ணிட்டு இப்போ நீங்கள் என்ன மாட்டி விட்டுட்டு நீங்கள்லாம் வச்சுட்டி வா அது அது போல் நிறைய நடக்கும் ஒரு தெலுங்கு பாட்டு வாரம் இந்த சில பேர் போய் சொல்லுவாங்க இந்த பாட்டு வந்து ஒரு படத்தில் வச்சுருந்தாங்க சார் அந்த படத்தில் இந்த பாட்டே இடம் பெறாத போயிடுச்சு ஏன் வேஸ்ட்டாக போனோம் இது நம்ம போட்டுடலாமேன்னு சொல்லி அப்படி மாறின பாட்டுகளும் இருக்குது

இப்ப இருக்கிற பாட்டு புரியலன்னா நான் வந்து புரியலன்னா நான் வந்து இந்த டூ கே கிட்ஸ்கிட்ட போகலன்னு அர்த்தம் என்ன டூ கே கிட்ஸ் இந்த பசங்க மியூசிக் டைரக்டர் பிள்ளைங்கள்லாம் என்ன பாட்டு போடுறாங்கன்னா நான் படையாள ஆயிடுறேன் இந்த பாட்டு இப்ப நிறைய மியூசிக் டைரக்டர் கிட்ட நானும் பாடிக்கிட்டு இருக்கேன் இப்போ எல்லாம் யூத் மியூசிக் டைரக்டர் பாடிட்டு இருக்கேன் இப்ப இருக்கிற பாட்டை எனக்கு குறை சொல்ல முடியல எதுக்கு சொல்ல முடியலன்னா விஸ்வநாதன் அப்போ விஸ்வநாதன் ராமூர்த்தி இருக்கும்பொழுது அந்த பாட்டு உண்மையிலேயே எனக்கு பிடிக்கும் அவங்க பாட்டு பிடிக்கும் அதுக்கு முன்ன பாட்டெல்லாம் எனக்கு அவ்வளோ புரியாது அவ்வளோ இது இல்லை விஸ்வநாதன் பாட்டுல எங்கள் அப்பாவை கேட்டால் தியாகராஜ பகவர் பிடிக்கணுவார் அவர் காலத்தை சொல்லுவார் இப்போ நம்ம காலத்தில் விஸ்வநாதன் அண்ணன் இப்போ போக போக பார்த்தா இப்போ இருக்கிற யூத் மியூசிக் டைரக்டர் தான் அவங்களுக்கு பிடிக்கும் இப்போ நம்மளே ஒரு பாட்டு பழைய பாட்டு ஒரு பாட்டு போட்டுட்டு வந்து அவங்க ஆப்பாயின்ட்டு அப்பா இது தாத்தா இது பெரிய பழைய பாட்டு தாத்தா இப்போ இருக்க பாட்டு போடுறாங்க அதை வந்து நான் ஜெனரேஷன் கேப்னு சொல்லுவேன் ராஜா சார் பாட்டம் என் பாட்டம் இன்னும் வந்து படங்களில் போடுறாங்க ஸ்டாண்டர்டாக இருக்குன்னா உண்மையிலே சொல்கிறேன்னா அப்போது உண்மையிலே அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டு வாழைப்படத்தில் இருக்கு அதுக்கப்புறம் வாழைப்படத்தில் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி தூது வலை அலையெல்லாம் இருந்தது அதுக்கு முன்னாடி மார்க் ஆண்டோனியில் பஞ்சு மிட்டாய் வச்சு ஒரு ஃபைட் இருந்தது அதுக்கப்புறம் லியோ படத்தில் வந்து கருகரு கருப்பாய் பாட்டு இருந்தது அப்படின்னா முப்பத்தஞ்சு வருஷம் கடந்து என்னுடைய பாட்டெல்லாம் நிற்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது அதை மட்டும் சொல்லிப்பேன் இப்போ யூத் எப்படி செய்கிறாங்கன்னு எனக்கு நான் சொல்ல முடியல என் பாட்டு காலம் கடந்து நிற்குதுன்னு நான் சொல்லிடுவேன் இப்போ ஒரு படத்தில் கூட ஒரு டயலாக் ஒன்று கேட்டேன் லப்பர் பந்துன்னு ஒரு படத்தில் அந்த டயலாக் கூட எனக்கு ரொம்ப நல்லா இல்லை இல்லை எங்களுக்கு வந்து ஒரு ஏழு அவர் எட்டவர் பத்து அவர் சொல்ல பண்ணலான்ற மாதிரி பாட்டுகள் இருக்கு என்கிட்ட மலேசியாவில் கேஎல்ல ஜூன் இருபத்தி மூணாம் தேதி ஒரு பாட்டு பண்ணோம் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பண்ணாங்க அளவு பண்ணாங்க பன்னெண்டு மணி பண்ணக்கூடாது சார் அப்போது எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பாட்டு எங்களுக்கு ஃபுல் சாங் ஃபுல்லாக பண்ணிட்டோம் மற்ற ஊர்களில் போகும்போது சார் நீங்கள் வந்து பத்து மணிக்கே முடிச்சிடணும்னு சொல்கிறேன் அப்போ பாட்டுகள் நாற்பது பாட்டு நாற்பத்தஞ்சு பாட்டு டைமிங்கை பொறுத்து தான் நாங்கள் எவ்வளோ பாட்டு பண்ணுறோன்னு தெரியும் அதனால தான் நடுவில் யாருமே பேச விடாம பேசாமல் இருந்தால் நல்லா பாட்டுகள் நிறைய போகும் சில எல்லாம் வந்து ந நடுவில் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க அது என்ன ஆகுதுன்னா பாட்டுகள் எங்களுக்கு ஐயோ நல்ல பாட்டெல்லாம் கொடுக்க முடியலையேன்னு ஒரு ஃபீலிங்காக இருக்குது சார் நிறைய பல இருக்காங்க எனக்கு அனிருத் ரொம்ப பிடிக்கும் அவர் நல்லா இப்போது லேட்டஸ்ட்டாக ஸ்பீடாக வந்து வந்துட்டுருக்காரு ஸ்டாண்டர்டாக இருக்குது இலங்கை வலியுறுத்துற மாதிரி பழைய பாடல்கள் போன்று வந்து இல்லை இல்லை அது நம்ம நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் நான் இப்போ நிறைய பாட்டு பாடிட்டுருக்கேன் இப்போது ஆனால் நல்லா தான் பண்ணுறாங்க எல்லாம் ஆனால் அவங்களுக்கு இல்லை நான் ஒரே ஒரு அறிவுறுத்தல் மட்டும் நான் சொல்லுவேன் எல்லா மியூசிக் டைரக்டருக்கும் எல்லாருக்கும் நீங்கள் எல்லாம் வந்து நல்லா பாட்டு செய்யுங்க அது வேற விஷயம் ஆனால் படத்தை விரயம் பண்ணாமல் சேர்த்து வைங்க ஃப்யூச்சருக்கு பிள்ளைகளுக்கு பேர பசங்களுக்கெல்லாம் நீங்கள் அதை ரொம்ப விரயம் பண்ணாமல் எல்லாம் அதை வந்து ஒரு நல்லா அதை சேர்த்து வச்சு ஒரு ப்ராப்பர்ட்டி கிராப்பர்ட்டி வாங்கி பண்ணுங்க அதுதான் நான் சொல்ல முடியும் என்னுடைய இதுலருந்து பார்த்தேன்

இல்லைன்னா சினிமாவில் ஒரே ஒரு விஷயம் யாரும் பரிதாபப்பட்டாலாம் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க இது உண்மை பரிதாபப்பட்டு சான்ஸ் கொடுப்பாக மாட்டாங்க நமக்கு வந்து மார்க்கெட்டில் பேர் இருந்தால் இவரை வச்சா பாட்டில் ஜனங்கள் நிறைய ரெக்கார்டு வாங்குறாங்க நல்ல ஃபேமஸ் நம்மளுக்கு காசு கிடைக்கிதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு போகும் ஐயோ தேவாசன் ரொம்ப நல்ல மஷங்க அவருக்கு ஒரு அது எப்போன்னா நல்ல பண்போடு இருக்காங்கல்ல மியூசிக் டைரக்டர் சார் அவங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கும் அதாவது நான் ரொம்ப திண்டு பிடிச்சி வாழ்க்கையில் சினிமா உலகத்தில் இருந்திருந்தேன்னா தேவாவுக்கு ஒரு படம் கொடுக்கலாமே அப்பயோ அவர் ரொம்ப நீங்க வேறு ஏன் சார் அப்படின்னு என்னை சொல்லுவாங்க இப்போ நான் நல்ல நல்ல பேரோடு இருந்துட்டேன்னா கொடுக்கலாம் சார் தேவா சார் நல்ல மனுஷன் சார் அவருக்கு ஒரு படம் கொடுங்க அவர் ப அவர் படம் நல்லா தான் பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருந்தாரு ஏன் நல்ல ஆச்சு ஒரு படம் கொடுங்க அவங்க சொல்லி இப்போ ஏழு படத்துக்கு நான் மியூசிக் இருக்கேன் இல்லை நடிக்க வாய்ப்பு வந்தது நான் பண்ணலை ஒரு மூக்குத்தி அம்மன் கிடச்சிது அப்புறம் எல்கேஜின்னு ஒரு படம் வந்தது அதுக்கப்புறம் ராயன் ஒரு படம் வந்தது நிறைய படங்கள் வந்தது பட் நான் மியூசிக்கு இந்த இன் கான்சர்ட்ல பிஸியாக இருக்கிறதுனால அது வேண்டான்னு சொல்லிட்டு வருது ஆனால் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்தது பட்டு இந்த வேலை நம்மளுக்கு டைட்டாக இருக்கு ஒர்க்கு எல்லாம் நாடுகளுக்கும் போக வேண்டியதாக இருக்கு அதனால நான் அதெல்லாம் தலை